வரும் மாதங்களில் பாஜகவின் கட்சி பணிகள் மேலும் வேகம் எடுக்கும் என பாஜக எம்எல்ஏ Vanathi Srinivasan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவருடன் செய்தியாளர் நாகராஜன் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
2026 சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி பாராளுமன்ற தொகுதி வாரியாக கிளை மாநாடுகள் நடத்துறதான முயற்சி வந்து எடுக்கிறது, அதனால் அட்டவணையும் வெளியாக இருக்கிறது. இந்த பயிலரங்கம் அதே மாதிரி அந்த மாநாடு எவ்வளவு பெரிய பலனாக இருக்கும்னு நினைக்கிறீங்க பாஜகவுக்கு?
இல்லை, இன்றைக்கு நடக்கக்கூடிய பயிலரங்கம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கட்சியினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகள் 3000 பேர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா பூத்துகளுக்கும் செல்லக்கூடிய அளவில் ஒரு செயல் திட்டம் தயாரிக்கப்பட்டு அதற்கான பயிலரங்கம் இது. இதில் வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் யார் போக போகிறாங்க, அவங்களோட அந்த இருக்கக்கூடிய பூத் கமிட்டியோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, என்ன ஒர்க் அங்கே பண்ணணும் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக எக்ஸாஸ்டிவாக நாங்கள் வந்து இது பண்ணுறோம். வரக்கூடிய 2 மாதத்தில் இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஏரியாவிலையும் மாநாடுகள் பிளான் ஆயிருக்கு. இன்னும் வர வர காலத்தில் இன்னும் கொஞ்சம் வேகம் எடுக்கும் கட்சியினுடைய பணிகள். அதனால் இது இயல்பான விஷயம்தான்.
பூத் கமிட்டி பயிலரங்கத்தில் பெண்களுக்கான அந்த வாக்குகளை சேகரிக்கக்கூடிய விதமும், பெண்களை எப்படி நம்ம BJP க்குள்ள கொண்டு வரணும், முக்கியமான விஷயங்கள் வந்து ஆலோசனை கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாதிரியான விஷயங்கள் பலனளிக்கக்கூடிய விதத்தில் Vanathi Srinivasan உங்களுடைய பூத் கமிட்டி நிர்வாகிகள்ட்ட சொல்லியிருக்கிறீங்க?
முதல்ல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன BJP க்கு இருக்குன்னா, இது பெண்களுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி, வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய கட்சி. ஒரு பெண் ஜனாதிபதியா இருக்காங்க, முக்கியமான இலாக்காக்கள் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அதிகமான பெண் அமைச்சர்கள், மாநிலத்தில் பெண் தலைவர்கள் என்று ஒரு பெண்கள், அதே போல 33% கட்சியினுடைய பொறுப்புகளில் இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. இந்த விஷயத்தெல்லாம் நம்மளுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இதை தாண்டி கோடிக்கணக்கான மோடி அவர்களுடைய திட்டத்தினால் இருக்கக்கூடிய பயனாளிகள் இருக்காங்க. அதிகமாக பெண் தான் பயனாளிகளாக இருக்காங்க. அவங்கள போய் சந்திச்சு நம்ம விஷயத்தை எப்படி எடுத்து வைக்கிறது. மூன்றாவது இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதாவது பெண்கள் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸாக இருக்காங்கன்னா அவங்கள எப்படி நம்ம கட்சி பக்கம் அதை கொண்டு வரது அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் இன்னைக்கு பேசினேன்.
குறிப்பாக அந்த பியூட்டி பார்லர் பாயிண்ட்டு, அந்த விஷயங்கள்லாம், பியூட்டி பார்லர் பாயிண்ட், அந்த டெய்லர் கடைகள், இந்த மாதிரி இடங்கள், மகளிர் சுய உதவி குழுவெல்லாம் பேசியிருந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
அதுதான் பாயிண்ட், முக்கியமான பாயிண்டா? கரெக்ட். உங்களுக்கு எப்படி டெய்லர் குழுக்கள், அதாவது பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து குறிப்பாக கிராமப்புறத்தில் இல்லை நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிற பெண்கள் நிறைய சுயஉதவி குழுக்கள் இருக்காங்க. சுயஉதவி குழுக்களுக்கு 20 லட்ச ரூபா வரைக்கும் பிணையில்லாத கடனை வழங்குபவர் பிரதமர், வங்கிகள் வாயிலாக கடை. இந்த விஷயத்தெல்லாம் மோடி அவர்கள் செய்யறாருங்கிறத சுயஉதவி குழுக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். அதே போல நீங்க சொன்ன மாதிரி ஒரு விமன் டெய்லரோ இல்லை பியூட்டி பார்லரோ, that is an important centre for women activities. அதனால these are all the ஒரு சிக்னிஃபிகண்ட் சென்டர்ஸ், இன்ஃப்ளூயன்ஷியல் ஏரியாங்களில் நாம தொடர்பை வலுப்படுத்தணும்னு பேசினேன். நன்றி.
தொடர்ந்து பெண்களுக்கான முக்கியத்துவத்தை பாஜக வந்து பண்ணிகிட்டே இருக்குன்றத சொல்கிறீங்க.
நிச்சயமாக ஒரு மகளிர் அணி தலைவராக என்னென்னவெல்லாம் 4.5-5 வருஷமா நம்ம கட்சி முன்னெடுத்திருக்கோம். ரொம்ப சிறப்பான விஷயங்கள். குறிப்பாக அதிகமாக பெண்கள் வாக்களித்திருக்கிறார்கள் BJP க்கு. அதனால ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், டெல்லி இந்த தேர்தலில் ரிசல்ட்டை நாங்கள் பெண்கள் மாற்றிருக்கோம். அதனால எவ்வளவு முக்கியத்துவம் பெண்களுடைய வாக்கு அப்படிங்கிற விஷயத்த பேசினேன்.
நன்றி மேம், நன்றி. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கௌதமுடன் செய்தியாளர் நாகராஜன், சென்னை.